வணக்கம். tamilnadu ட்டில் பாராளுமன்ற தேர்தலுக்கு 4 முனை போட்டி அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, அப்புறம் நாம் தமிழர் கட்சி. இதில் திமுகவோட கூட்டணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட்டணி நிறைவு பெற்றுச்சு, முழுமையாக அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் கூட முடிஞ்சிருச்சு. அந்த பக்கம் அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுகவில் வந்து மெகா கூட்டணி அமைப்பேன், பெரிய கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஐயா சொன்னாங்க. ஆனால் அப்படி யாரும் வந்த மாதிரி தெரியலை. திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து வலை வீசினாங்க, ஆனால் அவங்க வரலை. அப்புறமா வர்றேன், வேணா 2026 வர்றேன், இப்போ வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவங்க கையை வச்சுட்டாங்க. இந்த பக்கம் பாஜக பொறுத்த வரைக்கும் யாரை பிடிக்கிறதுன்னு தெரியாமல் மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஐயா ஜி.கே. வாசனோட கட்சி, அதை விட மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஐயா சரத்குமாரோட கட்சி, இந்த கட்சிகளை பூரா தன்னோட கூட்டணிக்கு அழைச்சி அவங்களோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்படி இருக்குது. இதில் ஏறக்குறைய வந்து இந்த கூட்டணி எல்லாம் ஒரு வடிவம் பெற்றுச்சு. பெரிய அளவிலான மாற்றங்கள் இனி வரப்போறதில்லை. இதில் திமுகவோட கூட்டணி முதல்ல அது உடையும், உடஞ்சி கொஞ்சம் பேர் அதிமுக பக்கம் போவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட தகவலை பரப்பியதும் அதிமுக தான். ஆனால் அப்படி கூட்டணியிலேருந்து யாருமே வெளியேறலை, எந்த கட்சியும் வெளியேறலை. மாறாக கூட்டணி முழுமை பெற்றுச்சு. அந்த கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை அதுதான் பெரிய அளவிலான விமர்சனங்களையும் அதிருப்தி குரல்களையும் எழுப்பியிருக்கு. அந்த கூட்டணியில் எது பெரிய கட்சி திமுகவுக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சந்தேகத்துக்கு இடமில்லாமல் சொல்லலாம், விசிகா, விடுதலை சிறுத்தைகள்னு சொல்லலாம். அந்த விடுதலை சிறுத்தைகள் வந்து மிக அண்மையில் மாநாடு போட்டாங்க. திருச்சியில் ஒரு மாநாடு போட்டாங்க, மிகப்பெரிய மாநாடு, நல்ல நல்ல கூட்டம். அதை எந்த மாற்று கருத்தும் இல்லை, பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்றிருந்தாங்க. அந்த மாநாட்டு கூட்டத்திலேயே வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியிருக்குன்னு பார்த்து உணர்ச்சிவயப்பட்ட அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து மாநாடு வெற்றி பெற்று விட்டது, மாநாடு வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு 3 முறை சொன்னாங்க. அண்மை காலத்தில் வந்து விசிகாவோட செயல்பாடுகளில் அப்புறம் எல்லாத்தையும் ஒட்டி பார்க்குறப்ப அவங்களுக்கு இந்த முறை நல்ல அங்கீகாரத்தை வந்து திமுக கொடுக்கும் அப்படின்னு நினச்சாங்க. அவங்களும் பெருத்த நம்பிக்கையோடு 4 பாராளுமன்ற தொகுதிகளை கேட்டாங்க. 4 கிடைக்கலாம் கூட 3 கிடைச்சிரும். 2 தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி. தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திருமாவளவனும் ரவிக்குமாரும் போட்டிடுவாங்க. அந்த பொது தொகுதி வந்து கட்சியில் புதுசாக சேர்ந்த துணை பொதுச்செயலராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆதவ் அர்ஜுன் வந்து கட்சியில் சேர்ந்து 20 நாள் தான் ஆகுது, அவருக்கு எப்படி துணை பொதுச்செயலர் பொறுப்பு கொடுத்தாங்க, இதில் வந்து பாராளுமன்ற வாய்ப்பு வேறையா அப்படிங்கிற அந்த விமர்சனம் சர்ச்சை ஒரு பக்கம் இருக்கிற சமயத்தில், ஆனால் 3 தொகுதியை வந்து எப்படியாவது திருமா கேட்டுப்பட்டுவார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. கடைசியில் திமுக வந்து பெரிய அளவிலான நெருக்கடியை கொடுத்து 2 தான் தருவோம் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு மேலே வாய்ப்பே கிடையாது அப்படின்னு கையை விரிச்சிச்சு. 2ங்கிறது வந்து விசிகாவுக்கு புதுசு இல்லை. கடந்த காலத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா தேர்தலையும் போதும் அவங்க பார்லமெண்ட் தேர்தலில் 2 இடங்கள் தான் பெறுறாங்க. அப்போ இந்த முறை 2 பெற்றா அது பெரிய விஷயமே கிடையாது. அப்போ 2 இடங்கிறப்ப கடைசி நம்பிக்கையாக அண்ணன் திருமாவளவன் வந்து ஐயா ஸ்டாலினை நேரில் அண்ணார் இடத்துல பார்த்து அவர்கிட்ட முறையிட்டு அவரை எப்படியாவது சமாதானப்படுத்தி 3 சீட்டை பெற்றலாம் அப்படின்னு போய் பார்த்தாரு. ஆனால் ஸ்டாலின் வந்து பிடி கொடுத்து பேசலை, பெரிய அளவில் கண்டுகொள்ளலை. அதில் அண்ணன் திருமாவளவன் வந்து பெரிய அளவிலான மன வருத்தத்துக்கு ஆளாயிருக்காரு. 2 தொகுதிங்கிறத நிறைவு செஞ்சு வெளியிருக்காரு. அதில் பொது தொகுதி வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து அண்ணன் திருமாவளவன்கிட்ட செய்தியாளர் கேட்குறாங்க, பொது தொகுதி கொடுக்காம மறுத்திருக்காங்கன்னு கேட்குறப்ப அதுக்கான பதிலை வந்து திமுகவோட தலைவர் பெருமக்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட அதிருப்தியை மறைமுகமாக வெளிப்படுத்தியிருக்காரு. ஏற்கனவே திமுக மீது ஒரு விமர்சனம் உண்டு. 2016 சட்டமன்ற தேர்தலின் போது மக்களை கூட்டணியில் வந்து விசிக அங்கம் வச்சுச்சு. அந்த காலகட்டத்தில் வந்து நியூஸ் ஒன் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்த வன்னியரசு அவர்கள் வந்து சொன்னாங்க, நாங்கள் பொது தொகுதி கட்ட கருணாநிதிட்ட, பொது தொகுதி கேட்குறப்ப உங்களுக்கெல்லாம் இதுக்கு பொது தொகுதி அப்படின்னு கருணாநிதி கேட்டார். எப்படி வந்து பொது பாதையில் போகக்கூடாது, உனக்கு தனி பாதைன்னு சொல்லுவாங்களோ, எப்படி பொது குளத்தை நீர் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களோ, அதே போல தான் இது கூட ஒரு தீண்டாமை தான் அப்படின்னு காட்டமான தனது விமர்சனத்தை வச்சிருப்பாரு. அந்த காணொலி இன்னைக்கு வரைக்கும் சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கு. அப்போ விசிகாவுக்கு பொது தொகுதி தர மாட்டாங்களா? அண்ணன் திருமாவளவன் வந்து பொது தொகுதி நடத்த மாட்டாங்களா? அண்ணன் திருமாவளவன் வந்து எல்லா மக்களுக்குமாக போராடுறாரு. அவர் காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவுன்னு இந்த உரிமைகளுக்காக பேசுறாரு. அணு உலை, அணுக்கழிவு மையம்னு அதுக்காக குரல் எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டு உரிமைக்காக அவர் பார்லிமெண்டத்தில் தொடர்ச்சியாக பேசி வர்றாரு. அப்போ ஒரு பொது தலைவராக அண்ணன் திருமாவளவன் உருவெடுக்க முயற்சி பண்றப்ப, பொது பிரச்சனைக்காக குரல் எழுப்புறப்ப அவர் ஏன் தனி தொகுதி சுருக்குறீங்க, பொது தொகுதி நடத்த மாட்டீங்களா? ஆ ராசா வந்து பெரம்பலூர்காரரு, அவரை வந்து நீங்கள் ஏன் நீலகிரி அந்த தனி தொகுதிக்கு மாத்துறீங்க, அவரை வந்து பொது தொகுதி நடத்த மாட்டீங்களா அப்படின்னு இந்த பொது தொகுதி குறித்தான விமர்சனங்கள் வந்து திமுக எப்போதும் வட்டமடித்துக் கொண்டிருக்க, இந்த முறை இதெல்லாம் தெரிஞ்சும் கூட பொது தொகுதி கொடுக்காது அண்ணன் திருமாவளவனை ஏமாற்றிருக்கிறது இந்த திமுக அரசு. இதை சொல்லணும்னா திமுக ஆட்சிக்கு 2021 வருது. விசிகா வந்து tamilnadu முழுக்க பரப்புரை செஞ்சாங்க, பெரிய அளவில் குரல் கொடுத்தாங்க, கை கொடுத்தாங்க வெற்றிக்கு, திமுகவோட வெற்றிக்கு. வெற்றி பெற்ற பிறகு 2021 சேலம் மோரூரில் வந்து அண்ணன் திருமாவளவன் கொடியேற்ற போகிற நிகழ்வில் கொடியேற்ற விடாமல் காவல்துறை வந்து கெடுபிடி விதிக்குது, கடும் கெடுபிடி விதிக்குது. கடைசியில் அந்த மோரூரில் அண்ணன் திருமாவளவன் போய் ஆர்ப்பாட்டத்தை பங்கெடுத்து காவல்துறையை கண்டித்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் பல இடங்களில் இந்த கொடியேற்றத்துக்கு இதே போல கெடுபிடி இருக்குது. அதை பல இடங்களில் வலியுறுத்தி பேசுகிறாங்க. இப்போ டெல்லி போன்ற யூனியன் பிரதேசங்களில் காவல்துறை இதே மாதிரி பண்ணுதுன்னா நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா காவல்துறை வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில், அங்கே ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் காவல்துறை மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினோட அமைச்சகமாக காவல்துறை இருக்குது. அப்போ அந்த காவல்துறை விசிகாவுக்கு நெருக்கடியை கொடுக்காதீங்க, அவங்க கேட்கறது நியாயமான உரிமை, அதை கொடுங்க, கொடியேற்றுற உரிமை எல்லா கட்சிக்கும் உண்டு, அப்படி விசிகாவுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் சொல்லலை. இப்போ வரைக்கும் காவல்துறை தங்களுக்கு பெரிய குடைச்சல் கொடுப்பதாக விசிகா பொறுமுறாங்க, புலம்புறாங்க. அதில் நேரடியாக திமுக குற்றம் சாட்ட முடியாமல் வன்னியர்ஸ் போன்றவங்க RSS வந்து காவல்துறையில் புகுந்துருச்சு, அதனால தான் கொடியேற்ற விடாமல் தடுக்குதுன்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் அண்ணன் திருமாவளவன் வந்து போலீஸ் வந்து திமுக விசிகா கூட்டணியை வந்து உடைக்க முயற்சி பண்ணுறார். போலீஸுக்கு வந்து ஒருமித்த கூட்டு முடிவெடுப்பதற்கான சங்கமோ மற்ற அமைப்போ கிடையாது. அவங்க எல்லாமே வந்து ஒபே the order, தலைமை கீழ்ப்படிதல் தான். அப்படி இருக்கிற காவல்துறை மீது அண்ணன் திருமாவளவன் வந்து இந்த கூட்டணியை உடைக்க வந்து விசிகா திமுக கூட்டணியை உடைக்க வந்து காவல்துறை சதி பண்ணுதுன்னு ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு வாதத்தை முன் வச்சாரு. அது கூட நகைப்புக்கு உள்ளாச்சு. இது எல்லாத்தையும் கடந்து பார்க்குறப்ப எப்படி பார்த்தாலும் விசிகாவுக்கு 2 இடங்கள், அதுவும் பொது தொகுதி மறுக்கப்பட்டிருக்குங்கிறது ஏற்க முடியாது. திமுக சமூக நீதி சமூக நீதினு வாய்க்கிலேயே பேசிட்டு விசிகாவுக்கு ஒரு பொது தொகுதி தராது, 2 இடங்கள் அவங்கள சுருப்பாங்கன்னா இது எப்படி சரியா இருக்கும்? அண்ணா திருமாவளவன் வந்து 2016 மக்கள் கூட்டணிக்கு போனப்ப அன்னைக்கு முன்வச்ச முழக்கம் கூட்டணி ஆட்சி, tamilnadu முழுக்க பரப்புரை கூடுவாங்களாம், tamilnadu முழுக்க ஓட்டு போடணுமா, ஆனால் ஆட்சி மட்டும் இவங்க மட்டும் நடத்துவாங்களாம், இனிமே வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேணும்னாங்க அண்ணா திருமாவளவன். அந்த திருமாவளவனுக்கு இன்னைக்கு பொது தொகுதி வாய்ப்பே முற்றிலுமாக மறுக்கப்பட்டிருக்கிறதா திமுகவோட சனாதன பார்வை. இதை என்ன திமுக சூட்சமா பண்ணுச்சு அப்படின்னா, சிபிஐக்கு 2, சிபிஎம்முக்கு 2 அப்படின்னு பிரித்து கொடுத்துட்டு பிசிகாவுக்கு 2, மதிமுகவுக்கு 1 அப்படின்னு பிரித்து கொடுத்துட்டாங்க. பிரித்து கொடுத்துட்டு கடைசியாக காங்கிரஸுக்கு ஒதுக்கீடு பண்ணுறாங்க. காங்கிரஸ் கடந்த தேர்தலில் 2019 10 தொகுதி வாரி வழங்கப்பட்டுச்சு. 10 தொகுதி வாரி வழங்குறப்ப இது மிகையான எண்ணிக்கை, இவ்வளவு எண்ணிக்கையில் கொடுத்துருக்க தேவையில்லை அப்படின்னு கடை சொல்லப்பட்டுச்சு. அந்த 10 இடங்களையும் மொத்தமாக அவங்க வெற்றி பெறலனா கூட இப்போ மறுபடியும் அதே 10ங்கிற ரெட்டை இலக்க எண்ணிக்கையில் காங்கிரஸுக்கு வந்து திமுக தூக்கி தொகுதிகளை கொடுத்துருக்கு. முன்பே காங்கிரஸ் 10 இடங்களை கொடுத்துட்டு விசிகா பேச்சுவார்த்தை நடத்த போயிருந்தா காங்கிரஸுக்கே 10 கொடுத்துருக்கப்ப எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா, ஒரு 4 கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு திமுக விசிகா கேட்டிருக்க கூடும். அதனால விசிகாவுக்கு கொடுத்து முடிச்சுட்டு, சிபிஐ கொடுத்து முடிச்சுட்டு, சிபிஎம் கொடுத்து முடிச்சுட்டு, மதிமுக கொடுத்து முடிச்சுட்டு கடைசியாக காங்கிரஸுக்கு அப்படியே சுளையா வந்து 10 தொகுதியில எடுத்து கொடுத்துருக்கு. இதுல தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு என்ன அமைப்பு பலம் இருக்கு, விசிகாவுக்கு என்ன அமைப்பு பலம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகுல் காந்திக்கு வந்து சிறை தண்டனை வழங்கப்படுது, modi குறித்து விமர்சனம் பண்ணாங்கிறதால சிறை தண்டனை அறிவிக்கப்படுது. அந்த சமயத்தில் கும்பகோணத்தில் அன்றைக்கு tamilnadu காங்கிரஸ் தலைவராக இருந்த KS அழகிரி வந்து போராட்டம்னு அறிவிக்கிறார், ரயில் மறியல் போராட்டம்னு. ரயில் மறியல் போராட்டம் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு பார்த்தா KS அழகிரியோட சேர்த்து ஒரு 4 பேர் 5 பேர் தான் மொத்தமாகவே இருந்தாங்க. அப்படி அமைப்பு பலம் இல்லாத காங்கிரஸுக்கு 10 தொகுதியை வாரி வழங்கிட்டு tamilnadu முழுக்க லட்சக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய விசிகாவுக்கு 2 தொகுதியை எடுத்து கொடுத்ததெல்லாம் என்ன மாதிரி தர்க்க நியாயம்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. அதை அவங்க பார்வைக்கே விட்டுடலாம். இன்னொரு பக்கம் மனிதநேய மக்கள் கட்சி ஐயா ஜவாஹிருல்லா அவர்கள், அவர் வந்து தனி இயக்கம் வச்சிருக்காரு, தனி கட்சி வச்சிருக்காருங்கிற நிலையை கடந்து திமுகவோட சிறுபான்மை பிரிவு தலைவர் போல தான் செயல்படுறாரு. திமுகவோட தவறுகளுக்கு, குற்றங்களுக்கு, குறைகளுக்கெல்லாம் நியாயம் கற்பித்து திமுக விட்டு கொடுக்காம கடைசி வரை திமுகவோட விடாப்பிடியா இருக்கிறார். 2013 தொடங்கி 2024 ஏறக்குறைய 11 ஆண்டுகளாக வந்து திமுகவை மனிதநேய மக்கள் கட்சி ஆதரித்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மக்களுக்கான குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பாக வந்து மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது. அந்த மனிதநேய மக்கள் கட்சிக்கும் ஒரு சீட் கூட கொடுக்காம மறுத்துக்கிறாங்க. tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களோட வாக்கு வேணும், அவங்களோட ஆதரவு வேணும், அவங்க வந்து மொத்தமாக வாக்கு செலுத்தணும், சமாஜத்தில் கூடி பேசி எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக வாக்கு போட வச்சு அதை கொண்டு திமுக வந்து அதிகாரத்துக்கு போகணும். ஆனால் மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒரு இடத்தை கூட தரமாட்டாங்க அப்படின்னா இது என்னங்க அரசியல்? இது அப்பட்டமான சமூக அநீதி இல்லையா? அதை கேட்டு அதிருப்தி அடைந்த மனிதநேய மக்கள் கட்சி அவங்க உயர்நிலை கூட்டத்தை கூட்டி அதை பேச இருக்கிறாங்க. அவங்களே கேட்குறாங்க, இதெல்லாம் என்ன திராவிட மாடல் அப்படின்னு கேட்குறாங்க. அதில் ஜவாஹிருல்லா மிகுந்த மனவருத்தத்தில் இருக்காரு. ஜவாஹிருல்லா மட்டும் இல்லை, மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் வந்து பெரிய அளவில் சோர்ந்து போயிருக்கிறாங்க, பெரிய அளவில் சோர்ந்து போயிருக்கிறாங்க. எங்கள் tamilnadu முழுக்க இஸ்லாமிய மக்கள் இருக்கிறாங்க. நாம் ஒரு கூட்டம் போட்டோம்னா ஆயிரக்கணக்காக கூடுறாங்க, பெண்கள் குடும்பத்தார்னு எல்லாருமே கூடுறாங்க. அப்படிப்பட்ட மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுத்தா குறைஞ்சா போடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதன் மூலமாக இஸ்லாமிய மக்கள் மீதான திமுகவோட பாசத்தை புரிஞ்சுக்கலாம். இப்படி வந்து அண்ணன் திருமா ஒரு பக்கம், ஐயா ஜவாஹிருல்லா ஒரு பக்கம் அப்படின்னா, இந்த பக்கம் கமலஹாசன் 2019 சரியா 5 ஆண்டுக்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு கட்சியை தொடங்கினாரு. தொடங்குறப்ப எல்லாருக்கும் வரவேற்பு இருக்கும். கமலஹாசன் வந்து ஒரு நாடறியப்பட்ட ஒரு திரை ஆளுமை வேறு, பெரிய அளவில் நம்பிக்கை கொண்டு பார்த்தாங்க. திமுக அதிமுகவை பிடிக்காதவங்க வந்து மக்கள் நீதி மையத்துக்கும் வாக்கு செலுத்துறாங்க. அப்போ டார்ச் லைட் சின்னம் வந்து மக்கள் நீதி மையத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இந்த விளக்கு வெளிச்சம் வந்து தமிழ்நாட்டோட இருளை போக்கும், கமலஹாசன் வந்து திமுக அதிமுகவுக்கு மாற்றாக இருப்பார், நம்மர் வந்து நல்ல ஆட்சியை கொடுப்பார் அப்படின்னு பெரிய அளவில் நம்பி வாக்கு செலுத்தினாங்க. ஏறக்குறைய ஒரு 15 லட்சம் பேர் வந்து வாக்கு செலுத்திருப்பாங்க. அப்போ கமலஹாசன் வந்து தொலைக்காட்சிகளில் வந்து விளம்பரம் கொடுத்தார், அரசியல் விளம்பரங்கள். அதில் விளம்பரத்தில் வந்து அந்த டார்ச் லைட்டை எடுத்து டிவியை உடைப்பார். அந்த விளம்பரம்லாம் ரொம்ப வைரலாக பரப்பப்பட்டுச்சு, நான் நல்லா பகிரப்பட்டுச்சு, பார்க்கப்பட்டுச்சு. அவர் வந்து அந்த காலகட்டத்தில் கேட்குறப்ப திமுகவோட கூட்டணி வைப்பீங்களா, போவதற்கு வாய்ப்பு உண்டா அப்படின்னு கேட்குறப்ப 2 இடங்கள்ல பாண்டியவோடதான பேட்டியின் போதாக இருக்கட்டும், இன்னொரு மேடை பேச்சும் போதாக இருக்கட்டும், திமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களாலுங்கிறப்ப சொல்லிட்டா போச்சு அப்படின்னு சொல்றாரு. திமுகவோட ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படிலாம் அறிவிச்சாரு. நாங்கள் வலிமையான தவறை செய்ய மாட்டோம். ஸ்டாலின் வந்து ஸ்டாலினை சொல்றப்ப கருணாநிதி அவமானப்படுத்தணும்னா நான் மு க ஸ்டாலின் சொன்னால் போதுமானது, நான் வந்து சட்டை கிழிஞ்சு போச்சுன்னா அதே சட்டையோட ஆளுநர் மாளிகைக்கு போக மாட்டேன், சட்டையை மாற்றிட்டு போவேன் அப்படின்னு திமுக மீது விமர்சனத்தையும் வச்சாரு. அப்படிப்பட்ட கமலஹாசன் அவர்கள் இப்ப திமுகவில் போய் ஐக்கியமாயிருக்கார். என்ன பரிதாபம் அப்படின்னா, போன முறை 2019 40 தொகுதிகளில் போட்டியிட்ட கமலஹாசன் இந்த முறை ஒற்றை தொகுதியில் கூட போட்டி இல்லை. மாறாக 2025ஆம் ஆண்டு நடக்க இருக்கிற மாநிலங்களவை ராஜ்யசபா எம்பிக்கான அந்த தேர்தலில் ஒரு சீட்டு வாங்கிட்டார். ஊருக்கு முந்திக்கிட்டு டார்ச் லைட் சின்னத்தை வந்து மக்கள் நீதி மய்யம் வாங்கிருச்சு. அப்படி வாங்கின டார்ச் லைட் சின்னத்தை இப்போ என்ன பண்ண தெரியல. ஏன்னா 40 பாராளுமன்ற தொகுதியில் ஒரு இடத்துல கூட கமலஹாசனோட கட்சி போட்டிடலை. அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த மக்கள் நீதி மையத்தோட அந்த கட்சி கூடாரம் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கு. இந்த தேர்தலுக்கு பிறகாக அந்த கூடாரம் முற்றிலுமாக கலகலத்து போகும். கமலோட அரசியல் வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்கான்னு தெரியல, இருந்தால் அது அஸ்தமமாக போகுதுங்கிறது தான் யதார்த்தம். விக்ரம் படத்துக்கு முன்னாடி கமலஹாசனுக்கு வந்து திரைத்துறையில் வந்து மார்க்கெட் இல்லை. விக்ரம் படத்துக்கு பிறகு பெரிய அளவில் மார்க்கெட்டை பிடிச்சிட்டாரு. அப்போ இழந்த திரை வாழ்க்கையை பிடிச்ச கமலஹாசன் வர இருந்த அரசியல் வாழ்க்கையை முற்றுமுழுதாக இழந்துட்டார். அதன் மூலமாக அவர் 10ஓட 11 சேர்க்கப்பட்டார். கடந்த காலத்தில் மாற்றின்னு பேசிட்டு திமுக அதிமுக கூட்டணி போன அந்த வரிசையில் கமலஹாசன் சேர்க்கப்பட்டு விட்டார். இப்படி வந்து திருமாவளவனுக்கு 2 சீட்டு கொடுத்து அவமானப்படுத்துறாங்க, ஜவாஹிருல்லாவுக்கு சீட்டே கொடுக்காம அவமானப்படுத்துறாங்க. கமலஹாசன் வந்து ஒத்த சீட்டு கூட வாங்காம அவர் கூட்டணிக்கு போய் நான் ஆதரவு தர்றேன் பரப்புரைக்கு போறேங்கிறாரு. இது என்ன கூத்துனா, இந்த வாரத்தில் வந்து கமலஹாசன் அமெரிக்காவுக்கு போக போறாராம். தேர்தல் சமயத்தில் ஒரு கட்சி தலைவர் வெளிநாட்டுக்கு போறாருன்னா அது நம்ம வரா தான் இருக்கும். இது ஒரு இந்த கேள்வி குத்துக்குள்ள ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டியும் அறிவிச்சு ஏறக்குறைய 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்குமான வேட்பாளர் அறிவித்து tamilnadu முழுக்க களத்தில் பரப்புரை தொடங்கிருச்சு. மக்களை போய் சந்திச்சு வாக்கு கேட்கறது, பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள் அப்படின்னு கூட்டங்கள் போடுறது, துண்டறிக்கை கொடுக்கறது, திண்ணை பரப்புரை மேற்கொள்றதுன்னு ஏறக்குறைய பரப்புரை தொடங்கிருச்சு. இன்னைக்கு நான் இருந்து பேசக்கூடிய இடம் வந்து நான் வந்து தென்காசி பாராளுமன்ற தொகுதியில இருந்து தான் பேசுகிறேன். இன்னைக்கு மாலையில் ஒரு பொதுக்கூட்டத்துக்காக வந்திருக்கேன். இப்படி எல்லாரும் வந்து நாம் தமிழர் கட்சி அந்த உறவுகள் மிக வீரியமாக செயல்பட்டு tamilnadu முழுக்க பரப்புரை செய்றாங்க. இந்த ஒரே ஒரு சிக்கல் தான், சின்னம் மட்டும் உறுதியாகிட்டா இன்னும் வீரியமாக பரப்புரை தொடங்கிடலாம். அண்ணன் சீமான் அவர்களோட காணொலியை வந்து காலையில் ஒன்று பார்க்க நேர்ந்துச்சு. அந்த காணொலியில் அண்ணன் சொல்லுவாங்க, அண்ணனை நம்பி வா, நான் தம்பி உன்னை வந்து ஒருபோதும் அனுமானம் வைக்க மாட்டேன், என் துணிஞ்சு நின்று நான் மக்களுக்காக நிற்பேன் அப்படிங்கிற காணொலி. உண்மையிலேயே அதுதான் சத்தியமான உண்மை. இந்த நோட்டுக்கும் சீட்டுக்குமாக மற்ற கட்சிகள் விலை போய் சோரம் போய் அவங்க வந்து கூட்டணி கணக்கை பார்த்து லாப நட்ட அதை யோசித்து அவங்க சமரசமான இந்த காலகட்டங்களில் 500 கோடி 1000 கோடி விலை பேசான்னு சரி தான், எத்தனை சீட்டு தரேன்னு சொன்னாலும் சரி தான், நான் ஒருபோதும் திமுகவோடு அதிமுகவோடு காங்கிரஸோடு பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன். நான் தனிச்சு போட்டுடுவேன். நான் படித்தவர்களை பட்டதாரிகளை பண்பாளர்களை இந்த மண் மீது மக்கள் மீது பட்டுக்கொண்ட சேவை மனப்பான்மை கொண்டவங்களை வேட்பாளர் நிறுத்தம்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சமூக நீதி அடிப்படையில் வேட்பாளர் நிறுத்தி tamilnadu முழுக்க களமிறக்கி பணம் கொடுத்தா தான் தேர்தலில் நிற்க முடியும், பணம் இருந்தால் தான் தேர்தலில் பங்கேற்பு செய்ய முடியும், காசு வாக்கு கொடுத்தா தான் வந்து வாக்களை பெற முடியுங்கிற நிலையை தகர்த்துட்டு ஜனநாயக மறுமலர்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. சாதாரண எந்த பின்புலம் இல்லாதவங்க அதிகாரத்துக்கு போலாங்கிற வாய்ப்பை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப எப்படி பார்த்தாலும் மற்ற கட்சிகள் வந்து சறுக்கி தற்சோர்வடைந்து சமரசம் அடைந்து அவங்க வந்து தட்டு தடுமாறுறாங்க. எல்லோருக்குமே முன்பாக வீரியமாக ஓடிக்கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி.